Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு டிஷ் தாங்க. ராகி மாவில் ராகி களி வந்து எப்படி கிண்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மைசூர்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷுங்க. இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா ராகி மாவு பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு நான் இன்றைக்கி குக் பண்ணுற போகிறது பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு தாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ராகி பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ரொம்ப அயன் சத்து நிறைந்தது. ரொம்ப ரொம்ப இரும்பு சத்து வந்து இதில் நிறைய இருக்குங்க. ரெகுலராக வாரத்தில் ரெண்டு நாள் வந்து ராகி வந்து நம்ம எல்லா விதத்துலையும், அதாவது தோசை, ராகி தோசை, ராகி புட்டு, இந்த மாதிரி ராகி களி எல்லாமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ தண்ணி வந்து அதில் இந்த பவுடரில் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு இந்த மாதிரி கையில் தாங்க இது பண்ணணும். இது வந்து நம்ம கரண்டி வச்சு பண்ணோம்னா கூட கட்டி தட்டிடும். அதனால நம்ம கரண்டி வே பண்ணக்கூடாது. நம்ம கையில் தான் வந்து இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கணும். அவ்வளோதான் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சின்ன சட்டியில் பார்த்திங்கன்னா நாங்கள் தண்ணி வச்சு அடுப்பில் வைக்க போகிறோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிறத நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். லைட்டாக வந்து அதில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கரைச்சி வச்சுருக்கிற ராகியை வந்து நம்ம உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஹீட் வச்சுட்டு நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னா கீழே வந்து அடியில் வந்து கீழே போய் அப்படியே அடிக்க கட்டி தட்டிய ஆரம்பிச்சிரும். எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லது, செம்மையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இந்த மாதிரி நான்வெஜ் குழம்பு வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது இன்னும் வேறு லெவலாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. அதாவது சீக்கிரமாகவே ஒரு மீடியம் ஹீட் நம்ம வச்சோம்னாலே அதுலேயே வந்து சீக்கிரமாக நமக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இது வந்து ஒரு குச்சி மாதிரி வச்சு தாங்க அதில் கிண்டணும். நம்ம வெறும் கரண்டிலெல்லாம் வச்சு கிண்டினோம்னா அந்தளவுக்கு பக்குவம் நமக்கு வராது. பாருங்கள், இப்போவே கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். மீடியம் ஹீட் வச்சு தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க ஃபாஸ்ட்டாக நமக்கு குக் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெறும் பவுடர் வந்து இதே ராகி பவுடர் வந்து எம்டி அந்த மாதிரி வெறும் பவுடர் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி போட்டு அதுக்கப்புறம் ஒரு குச்சி மாதிரி, வெறும் கரண்டிலெல்லாம் நம்ம கிண்டினோம்னா கரெக்டாக வராதுங்க. ஒரு குச்சி மாதிரி இந்த மத்து வச்சுருப்போம் இல்லைங்க, இந்த பருப்பு கேக்கெல்லாம் வந்து மத்து வச்சுருப்போம். அந்த மாதிரி மத்து வச்சு தான் வந்து நம்ம இதை கிண்டணும். நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு கிண்டணும். இது கொஞ்சம் ஹெவி ஒர்க்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எயிட்டிஸ் நைன்டீஸ்ல எல்லாம் தான் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி குக் பண்ணுவாங்க. இப்போல்லாம் இந்த மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு இது வந்து தெரியறதே கிடையாது. எனக்கு இது சுத்தமாக தெரியாதுங்க. அம்மா தான் வந்து செஞ்சிட்ருக்காங்க. நான் சும்மா ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான், வீடியோ தான் எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. நம்ம கிட்ஸு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம கொடுத்து பழக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ச ஆரம்பத்தில் வந்து சாப்பிட்டு பழகுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. நம்ம வந்து நான்வெஜ் குழம்பு ஊற்றி நம்ம அதில் வந்து நம்ம குழச்சி கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கெட்டி தட்டிருச்சு. நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இது வந்து மெயினாக பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக கெட்டியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம பார்த்திங்கன்னா அடுப்பை ரொம்ப ஸ்லோ பண்ணிக்கோங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
இது வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த ஸ்டேஜ் வச்சா தான் கரெக்டாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு நாலு பேர் அளவுக்கு ஒரு நாலு பால் அளவு வர்ற அளவுக்கு தான் வந்து ராகி பால்ஸ் வந்து ஒரு நாலு பால் வர்ற அளவுக்கு தான் நாங்கள் வந்து இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணது. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணி எடுத்து நம்ம பால்ஸ் வந்து பண்ணிடலாம். பண்ணி வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம வச்சோன்னா ரெண்டு நாளைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. நல்லா சூடாக இருக்குங்க. பால்ஸ் பிடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். மெதுவாக பார்த்து பாருங்கள். இப்படி இந்த மாதிரி குண்டாவில் போட்டு இப்படி இப்படின்னு பண்ணோம்னா அழகாக பால் வந்து நமக்கு ரோலாகி வந்துடும். சூப்பரான சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கெல்லாம் வச்சு குழச்சி அடிக்கலாங்க. வேறு லெவலாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ராகி களி வந்து ரெடி ஆயிடுச்சு. ராகி பால் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இன்றைக்கி நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது பார்த்திங்கன்னா மட்டன் குழம்புங்க. மட்டன் குழம்பு மட்டன் வறுவல் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் இன்றைக்கி நம்ம வச்சு நம்ம சூப்பராக குழச்சி அடிக்க போகிறோம். வாங்க, செம்ம செம்ம ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஒரு இரும்பு சத்துக்கள் நிறைந்த ராகி கூழ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ராகி போட்டு சூப்பராக எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் இது வந்து ராகி வந்து நம்ம தோசை மூலமாகவும் எந்த நமக்கு என்ன பிடிக்குமோ அந்த வெரைட்டியில் நம்ம வந்து ராகி சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வரேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக குக் பண்ணக்கூடியது. Tata, bye bye friends.